முதல்வர் சங்கைக்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரித்தான மௌலானா மௌலவி முஃப்தி முஹம்மது ஹுசைன் தாவூதி ஹசரத் அவர்கள் சில நிமிடம் வாழ்த்துரை வழங்குகிறார்கள்.
بسم الله الرحمن الرحيم. إن الحمد لله نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الرحمن علم القرآن. وقال نبينا صلى الله عليه وسلم: إنما أنا لكم مثل الوالد لولده، أو كما قال عليه الصلاة والسلام. صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم، ونحن على ذلك من الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. சங்கைக்கும் மேன்மைக்கும் உரிய நினைவேந்தல் விழாவின் இறுதி அமர்வினுடைய தலைவரான ஹஸ்ரத் பெருந்தகை அவர்களே, மதரசா தாவூதியாவின் தலைவர், செயலாளர் உள்ளிட்ட நிர்வாக பெருமக்களே, சிறப்பு அழைப்பாளரான சங்கைக்குரிய ஹஜரத் கிப்லா அவர்களே, அன்பிற்கும் மரியாதைக்கும் உரிய தாய் வீட்டை நோக்கி வருகை தந்திருக்கிற தாவூதியாவின் தலைப்பிள்ளைகளான தாவூதி உலமாக்களே, ஆலிம் பெருந்தகைகளே, மாணவ செல்வங்களே, ஜமாத்தார்களே, சகோதரர்களே, அனைவருக்கும் என் அன்பான சலாமை தெரியப்படுத்துகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உங்களைப் போல நானும் சங்கைக்குரிய நம்முடைய மூத்த உஸ்தாதுமார்களை பற்றி பேசப்பட்ட அருமையான விஷயங்களை கேட்பதற்காகத்தான் நான் இங்கே கலந்து கொண்டேன். ஆனால் காலையிலிருந்து இதுவரைக்கும் எதுவுமே பேசலை அப்படிங்கிறதுக்காக வேண்டி சில வார்த்தைகள் பேசுமாறு உங்களுக்கு முன்னால் நிறுத்தப்பட்டிருக்கிறேன். எனவே ஒரு சில நிமிடங்களில் சுருக்கமாக எனது வார்த்தைகளை நான் நிறைவு செய்து கொள்வேன். நம்முடைய உஸ்தாது பெருந்தகை அல்லாமா உமர் ஃபாரூக் ஹஸ்ரத் அவர்கள் அடிக்கடி உலமாக்களுடைய மஜ்லிஸிலே பேசுகிற போது நான் ஆரம்பத்தில் ஓதி காட்டிய அந்த ஆயத்தை குறிப்பிட்டு சொல்வார்கள். அர் ரஹ்மான் அல்லமல் குர்ஆன், ரஹ்மான் அவன்தான் குர்ஆனை கற்றுக் கொடுத்தான். குர்ஆனை கற்றுக் கொடுத்தான் என்ற வாசகத்துக்கு முன்னால் அல்லாஹ் தாலா தன்னுடைய திருப்பெயர்கள்ல ரஹ்மான் என்கிற பெயரை எதற்காக வேண்டி அங்கே வைத்திருக்கிறான் என்று சொன்னால், கற்றுக் கொடுக்கக்கூடியவர்கள் ஆசிரிய பெருமக்கள் அவர்களெல்லாம் ரஹ்மான் என்கிற சிபத்தை கை கொள்ளக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். மாணவர்களுக்கு பாடம் சொல்லிக் கொடுக்கிற போது அன்போடும் பாசத்தோடும் அவர்களுக்கு பாடத்தை போதிக்க வேண்டும். அந்த அன்பும் பாசமும் சேர்ந்துதான் அந்த மாணவனை நாம் விரும்புகிற நல்ல மாணவனாக உருவாக்கும். ரஹ்மான் என்கிற சிபத் ஆசிரியர்களிடத்திலே இருக்க வேண்டும் என்பதற்குத்தான் அல்லாஹ் தஆலா அந்த திருப்பெயரை தெரிவு செய்திருக்கிறான் என்கிற கருத்தை அல்லாமா ஹஸ்ரத் அவர்கள் அடிக்கடி சொல்வதை நான் கேட்டிருக்கிறேன். எந்த அளவுக்கு உஸ்தாதுமார்கள் மாணவர்கள் மீது அக்கறை கொண்டவர்களாக அன்பு கொண்டவர்களாக இருப்பார்களோ அந்த அளவுக்கு அந்த மாணவர்கள் உஸ்தாதுமார்கள் விரும்புகிற விதத்திலே அவர்கள் உருவாகுவார்கள் இன்ஷா அல்லாஹ். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், இன்னமா அனலக்கும் மிஸ்லுல் வாலிதி லி வலதிஹி. ஒரு தந்தை தன்னுடைய பிள்ளைகளின் மீது எவ்வளவு அன்பு வைத்திருப்பாரோ அது போல நான் உங்கள் மீது அன்பு வைத்திருக்கிறேன், பிரியம் கொண்டிருக்கிறேன் என்று. அவ்வாறுதான் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய முழு வாழ்க்கை இருந்தது. உம்மத்தின் மீது எல்லையற்ற அன்பு கொண்டவர்களாக நபிகள் பெருமானார் விளங்கினார். எனவே உஸ்தாது பெருமக்களும் அப்படி இருக்க வேண்டும். ஆதாபுல் முஅல்லிமின் என்கிற கிதாபிலே உஸ்தாதுமார்கள் எப்படி இருக்க வேண்டும் என்று சொல்லிக்கொண்டே வருகிற போது ஒரு நெகிழ்ச்சியான சம்பவத்தை பதிவு செய்திருக்கிறார். ஃபத்தஹ்பூர் என்கிற ஊர்ல மதரசா இஸ்லாமியா என்ற ஒரு அரபிக் கல்லூரி, அதனுடைய பாணி சையது லுஹூருல் இஸ்லாம் ரஹிமஹுல்லா அவர்கள் ஒரு நாள் மதரசாவுக்கு வருகிற போது அங்கே உள்ள மாணவர்களில் ஒருவருக்கு உடல்நிலை சரியில்லாமல் சக்கராத்துடைய நிலைக்கு அவர்கள் போயிருக்கிறார்கள். அது ஹஜ்ரத் அவருடைய கவனத்துக்கு கொண்டு வரப்படுகிறது.
போய் பார்க்கறாங்க, இறுதி நேரம் நெருங்கி கொண்டிருப்பதை போல தெரிகிறது. ரொம்ப கவலைப்படுறாங்க. நம்ம மதரசால ஓதக்கூடிய மாணவர் அவருக்கு இந்த நிலை ஏற்பட்டிருக்கிறது. உடனே சஜிதால போய் அல்லாட்ட துவா செய்யறாங்க. யா அல்லாஹ், இந்த மாணவர் அவர் பங்காளி, அவர் வங்காள தேசத்தை சேர்ந்தவர், வெளியூரில் இருந்து வந்திருக்கிறார், அமானிதமாக அவர் எங்களுக்கு தரப்பட்டிருக்கிறார், அவருக்கு நீ ஷிஃபாவை கொடு, அவருக்கு ஆரோக்கியத்தை கொடு, இல்லை உயிரை எடுத்துத்தான் ஆக வேண்டும் என்று நீ விரும்பினால் அவரை விட்டு விடு, அவருக்கு பதிலாக என்னுடைய மகன் அத்தியத்துல்லா இருக்கிறார், அவரை நீ எடுத்துக்கொள் என்று அல்லாஹ்விடத்திலே சஜிதாவிலே அழுகிறார்கள். நீண்ட நேரம் பிரார்த்தனை செய்கிறார்கள். சஜிதாவிலிருந்து எழுந்த கொஞ்ச நேரத்துல வீட்டுல இருந்து செய்தி வருது, உங்க மகன் ரொம்ப முடியாம இருக்கார், சீக்கிரம் வாங்க. நேரா வீட்டுக்கு போறாங்க. பார்த்தா மகன் அத்தியத்துல்லா அவர் கடைசி நேரத்துல இருக்கிறார். உள்ள போனோன்னா கொஞ்ச நேரத்துல உயிர் போயிரு. இவர் ஷிஃபாவாயிடுறார். அந்த பெங்காலி மாணவர் தன்னுடைய மாணவரை பாதுகாக்க வேண்டும் என்பதற்காக தன்னுடைய மகனையே அர்ப்பணம் செய்தவர்கள் நம் முன்னோர்கள். அது போன்ற ஆசிரிய பெருமக்களின் காரணமாகத்தான் அவர்களிடம் பாடம் படித்த மாணவர்கள் எல்லாம் உலமாய ரப்பானிகளாக, மாபெரும் மார்க்க சேவையாளர்களாக, இந்த சமுதாயத்துக்கே வழிகாட்டுகிற வானத்து விண்மீன்களாக திகழ்ந்திருக்கிறார்கள். அதே போலத்தான் நம்முடைய உஸ்தாதுமார்களும் என்பதிலே எந்த மாற்று கருத்தும் இல்லை. அவர்கள் எல்லாம் தங்களுடைய நேரங்களை, தங்களுடைய சொந்த சுகங்களை எல்லாம் தியாகம் செய்து மதரசாவிலே தங்களுடைய காலத்தை கழித்து நம்மை உருவாக்கி பட்டை தீட்டி மெருகேற்றிய காரணத்தினால்தான் நாம் எல்லாம் நாம் பணி செய்கிற இடங்களிலே நன்மதிப்பை பெற்றவர்களாக, இஹ்லாசோடு அமல் செய்யக்கூடியவர்களாக, உம்மத்துக்கு வழிகாட்டிகளாக இருக்கிறோம் என்பதிலே சந்தேகம் இல்லை. அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நம்முடைய சேவைகளை இன்னும் மேலோங்க செய்வானாக, வளர்ச்சி அடைய செய்வானாக. நம்மின் மூலமாக உம்மத்தினருக்கு அல்லாஹு தஆலா ஹிதாயத்தை காரணமாக்கி வைப்பானாக. காலையிலிருந்து இதுவரைக்கும் நம்முடைய உஸ்தாதுமார்களுடைய அவர்களுடைய பாடம் நடத்துதல், அவர்களுடைய தர்பியத், அவருடைய அஹ்லாக் சார்ந்த விஷயங்கள் சம்பந்தமான எல்லாவற்றையும் பாடம் படித்த மாணவர்கள் தாவூதி உலமாக்கள் அழகான முறையிலே விவரித்து, அந்த உஸ்தாதுமார்கள் நம் கண்ணை விட்டு மறைந்தாலும் கூட மானசீகமாக நம்முடைய கண்களுக்கு முன்னால் கொண்டு வந்து நிறுத்தியிருக்கிறார்கள். அந்த உஸ்தாதுமார்கள் காட்டிய வழியை நாம் பின்பற்றி அவர்களுடைய கட்டளைகளை நாம் பின்பற்றி நாமும் சிறப்பதற்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. நம்மால் முடிந்த அளவுக்கு தினந்தோறும் நம்முடைய உஸ்தாதுமார்களுக்கு ஈசால் சவாபு செய்வதற்கு நாம் கடமைப்பட்டிருக்கிறோம். முடிந்தால் ஒரு யாசீன் ஓதியோ அல்லது சூரத்துல் ஃபாத்திஹா உள்ளிட்ட குல் சூறாக்களை ஓதியோ, வருடத்துக்கு ஒரு தடவையாவது ஒரு முழு குரானை ஓதியோ அந்த உஸ்தாதுமார்களுக்கும் மதரசா தாவூதியாவினுடைய நிர்வாக பெருமக்களுக்கும் நாம் ஈசா தவாப் செய்ய வேண்டும். அவர்களின் காரணமாகத்தான் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நமக்கு இந்த உயர்ந்த நிலையை கொடுத்திருக்கிறான். இன்னும் அல்லாஹ் தஆலா நம்மை உயர்த்தியாக்குவான் என்பதிலே சந்தேகம் இல்லை. அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நம்முடைய உஸ்தாதுமார்களுக்கும் நமக்கும் இங்கே வந்திருக்கிற அனைவருக்கும் தன்னுடைய ரஹமத்துகளையும் பரக்கத்துகளையும் அல்லாஹ் நிறைவாக வாரி வழங்குவானாக. வாஹிரு தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.